யாழ்ப்பாணத்தில் 3 தினங்கள் இடம்பெறவுள்ள புத்தக திருவிழா. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்றார் பொன்சேகா, உத்தியோகபூர்வமாக அறிவிப்பு. ஆயுத ஏற்றுமதியாளராக மாறிய இந்தியா உலகின் முதல் 25 நாடுகளின் பட்டியலுக்குள் நுழைவு. தமிழ் மக்களுக்காக குரல் கொடுத்த கலாநிதி விக்ரமபாகு கருணாரத்ன காலமானார். யாழ்ப்பாண சர்வதேச புத்தக கண்காட்சி சர்வதேச ரீதியான பங்களிப்போடு 40க்கும் அதிகமான புத்தக காட்சி கூடங்கள் வரும் ஆகஸ்ட் மாதம் 9, 10 மற்றும் 11ஆம் திகதிகளில் யாழ்ப்பாண கலாசார மத்திய நிலையத்தில். ஊடக பங்காளர் கிரீன் மீடியா, காலை கதிர் மாலை கதிர். யாழ்ப்பாண வர்த்தக தொழில்துறை மன்றத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாண கலாசார மண்டபத்தில் எதிர்வரும் 9ஆம் திகதி முதல் 11ஆம் திகதி வரையில் 3 நாட்கள் புத்தக கண்காட்சி தொடர்ந்து நடைபெறவுள்ளது என நிகழ்வின் ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். யாழில் உள்ள தனியார் விடுதியொன்றில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளனர். இலங்கையிலிருந்து மட்டுமல்லாமல் பல்வேறு நாடுகளிலிருந்தும் பல்வேறுபட்ட புத்தக விற்பனை நிறுவனங்கள் மற்றும் வெளியீட்டகங்களின் புத்தகங்கள் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டு விற்பனை செய்யப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாம் நமது உடலுக்கு உடற்பயிற்சி செய்வது போல வாசிப்பு என்பது நம் மனதுக்கும் புத்திக்கும் ஒரு புத்துணர்ச்சி அளிக்கக்கூடியது. அதிவேகமாக வளர்ந்து வரும் தொழில்நுட்ப உலகில் நமது சமூகத்தில் வாசிப்பு கலாச்சாரத்தை மீட்டெடுக்க வேண்டிய தேவை நமக்கு உள்ளது. அந்த வகையில் மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்களிடம் வாசிப்பை மேம்படுத்தும் பொருட்டு அவர்களுக்கு தேவையான புத்தகங்களை அவர்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டிய கடமைப்பாடு எமக்கு உண்டு. உள்நாட்டிலும் தேசிய அளவிலும் சர்வதேச அளவிலும் ஆர்வமும் பங்கு கொள்ள விருப்பமும் உள்ள புத்தக வெளியீட்டாளர்கள் மற்றும் விற்பனையாளர்களை ஒன்றிணைத்து இந்த புத்தக திருவிழாவை நடத்துவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. ஒவ்வொரு வருடமும் பல புத்தக கண்காட்சிகள் நடக்கின்றன. ஆனால் யாழ்ப்பாணத்தில் உள்ளூர் மற்றும் சர்வதேச எழுத்தாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் யாழ்ப்பாண வர்த்தக தொழில்துறை மன்றமானது இந்த புத்தக கண்காட்சியை ஏற்பாடு செய்துள்ளது. புத்தக திருவிழா இடம்பெறும் தினங்களில் புத்தக வெளியீடுகள், அறிமுக நிகழ்வுகள் மற்றும் கலை கலாசார நிகழ்வுகள் என்பனவற்றுக்கும் ஏற்பாடுகள் செய்யப்படவுள்ளன. வடமாகாணத்தை சேர்ந்த அனைத்து மக்களும் இந்த நிகழ்வில் பங்கு பெற்றக்கூடியவாறு அமையப்பெற்றுள்ளது. இந்த கண்காட்சி முற்றிலும் இலவசமாக பார்வையிட முடியும். 40 காட்சி கூடங்கள் அமைக்கப்படும். அவற்றில் உள்ளூர் வெளியூர் எழுத்தாளர்களின் புத்தகங்களை காட்சிப்படுத்த உள்ளோம் என ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். குறித்த ஊடக சந்திப்பில் யாழ்ப்பாண வர்த்தக தொழில்துறை மன்றத்தின் நிறைவேற்று இயக்குனர் விக்னேஷ், வர்த்தக தொழில்துறை மன்ற தலைவர் கலாநிதி வாசுதேவன் ராசையா மற்றும் உபத்தலைவர் கலாநிதி செல்லத்துரை திருமாறன் ஆகியோர் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
புத்தக திருவிழா அனைத்து தரப்பினர் மத்தியிலும், குறிப்பாக சிறுவர்களாக இருந்தால் என்ன, முதியவர்களாக இருந்தால் என்ன, இளைஞர் யுவதிகளாக இருந்தால் என்ன, அனைத்து தரப்பினரையும் சென்றடையக்கூடிய வகையிலே அங்கு எங்களுடைய தெரிவுகள் இடம்பெற்று இருக்கின்றன என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது.
So media is the one who has made Chamber of Commerce all the functions successful and supported us. So we thank you all media for being there for us always.
அது நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ண இல்லை, நீங்க எங்களுக்கே சொல்ல இல்லை.
நீங்கள் சொல்லியிருக்கணும், எல்லாருக்கும் தெரியக்கூடியதாக நீங்கள் சொல்லித்தான் இருக்கணும் வந்து நானும் ஒரு அரசாங்க உத்தியோகம் தான்.
அந்த ஆக்கத்தை செய்கிற ஆக்களுக்கும் வெளியீட்டாளர்களுக்கும் இடையில ஒரு சரியான தொடர்பையும் ஒரு ஸ்பான்சர்ஸையும் எடுத்து கொடுக்கறது தான் ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம். அந்த தார்மீக பொறுப்பை நாங்கள் இந்த இதுக்கூடாக செய்கிறோன்னு தீர்மானிச்சிருக்கிறோம். எதிர்வரும் காலங்களில் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் சுமூகமான முறையில் தீர்க்கக்கூடிய வகையில் இருக்கு.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடவுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கையின் முன்னாள் இராணுவ தளபதியுமான ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். தனது எக்ஸ் தளத்தில் விடுத்துள்ள பதிவொன்றில் இதனை குறிப்பிட்டுள்ளார். அந்த பதிவில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: ஜனாதிபதி பதவிக்கான எனது வேட்பு மனுவை இலங்கை மக்களுக்கு அறிவிக்க விரும்புகிறேன். 76 ஆண்டுகளாக எங்களை திவாலாக்கும் நிலைக்கு தள்ளிய ஒரு திறமையற்ற அரசியல் குழுவால் நாங்கள் வழிநடத்தப்பட்டோம். இலங்கை வளர்ச்சியடைய வேண்டுமானால் ஊழலை நசுக்க வேண்டும். வருமானத்தை அதிகரிக்க நமது இயற்கை வளங்களை பயன்படுத்த வேண்டும். 2024 ஜனாதிபதி தேர்தலில் இலங்கையின் ஜனாதிபதி வேட்பாளராக இது எனது முறையான மற்றும் உத்தியோகபூர்வ அறிவிப்பு என்று பொன்சேகா குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இலங்கையை முன்னோக்கி கொண்டு செல்ல ஒவ்வொரு இலங்கையர்களையும் தன்னுடன் இணையுமாறு அவர் அழைப்பு விடுத்துள்ளார். ஆயுத இறக்குமதியாளராக இருந்த இந்தியா தற்போது ஆயுத ஏற்றுமதி நாடாக வளர்ச்சியடைந்துள்ளது. 2024ஆம் ஆண்டு பொருளாதார ஆய்வு அறிக்கை மூலம் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இதற்கமைய உலகின் முதல் 25 ஆயுத ஏற்றுமதியாளர்களின் பட்டியலில் இந்தியா தற்போது நுழைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. 2017ஆம் நிதியாண்டில் இந்தியாவின் பாதுகாப்புத்துறை உற்பத்தி 74,054 கோடி இந்திய ரூபாவாக பதிவாகியிருந்த நிலையில் 2023ஆம் நிதியாண்டில் 1,08,684 கோடி ரூபாவாக உயர்வடைந்துள்ளது. 2015ஆம் ஆண்டுக்கும் 2019ஆம் ஆண்டுக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் இந்தியா உலகின் இரண்டாவது பெரிய ஆயுத இறக்குமதியாளராக மாறியது. எவ்வாறாயினும் தற்போது முதல் 25 ஆயுத ஏற்றுமதியாளர்கள் பட்டியலில் இந்தியா இடம்பெற்றுள்ளது. இந்தியாவின் பாதுகாப்பு துறை, தனியார் துறை மற்றும் பாதுகாப்பு பொதுத்துறை நிறுவனங்கள் உட்பட இதுவரை இல்லாத அளவுக்கு அதிகமான பாதுகாப்பு ஏற்றுமதியை அடைய பெரும் முயற்சிகளை மேற்கொண்டுள்ளதாக அண்மைய கணக்கெடுப்பு காட்டுகிறது. மேலும் பாதுகாப்பு ஏற்றுமதியாளர்களுக்கு வழங்கப்படும் ஏற்றுமதி அனுமதிகளின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. நவ சமசமாஜ கட்சியின் தலைவர் கலாநிதி விக்ரமபாகு கருணாரத்ன தனது 81வது வயதில் காலமானார். கடந்த 2010ஆம் ஆண்டில் கருணாரத்ன ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டிருந்தார். விக்ரமபாகு கருணாரத்ன தமிழ் மக்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை கொண்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த காலங்களில் தமிழ் மக்களின் உரிமைகளுக்காக கொழும்பில் போராட்டங்களை முன்னெடுத்திருந்தார். 1977ஆம் ஆண்டில் விக்ரமபாகு கருணாரத்ன நவசமசமாஜ கட்சியில் இணைந்து கொண்டிருந்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் வாசுதேவ நாணயக்கார உள்ளிட்ட பல்வேறு இடதுசாரி கட்சி தலைவர்களுடன் கடந்த காலங்களில் நெருக்கமான தொடர்புகளை பேணியிருந்தார். இலங்கை பல்கலைக்கழகத்தின் பொறியியல் பட்டதாரியான கலாநிதி விக்ரமபாகு கருணாரத்ன கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் கலாநிதி பட்டம் பெற்றுக் கொண்டார். அவர் 18 ஆண்டுகளாக பேராதனை பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளராக கடமையாற்றியுள்ளார். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமைக்கு எதிராக குரல் கொடுத்த காரணத்தினால் அவர் தனது தொழிலை இழக்க நேரிட்டது.
இனங்களுக்கு சுயநிர்ணய உரிமை வழங்கப்பட வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்த கலாநிதி விக்ரமபாகு கருணாரத்ன தமிழ் மக்களின் உரிமைகளுக்காக தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வந்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மே மற்றும் ஜூன் மாதங்களில் ஏற்பட்ட வெள்ளம், நிலச்சரிவு மற்றும் போராட்டங்களால் பணிக்கு சமூகம் அளிக்காத அரச ஊழியர்களுக்கு சிறப்பு விடுமுறை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான சுற்றறிக்கையை பொது நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் பிரதீப் ஜசரத்ன வெளியிட்டுள்ளார். நேற்றைய தினம் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் இது தொடர்பான யோசனைக்கு அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பு, களுத்துறை, கம்பகா, காலி, மாத்தறை, ஹம்பாந்தோட்டை, புத்தளம், குருநாகல், பொலனறுவை, கேகாலை மற்றும் ரத்னபுரி ஆகிய மாவட்டங்களில் உள்ள அரசு அதிகாரிகளுக்கு இந்த விசேட விடுமுறை வழங்கப்படவுள்ளது. அந்த மாவட்டங்களில் வெள்ளம், நிலச்சரிவு மற்றும் போராட்டங்கள் காரணமாக பணியிடத்திற்கு செல்லும் பொது போக்குவரத்து சேவைகள் தடைப்பட்டதால் பணிக்கு சமூகம் அளிக்க முடியாத அதிகாரிகளுக்கு இந்த சிறப்பு விடுமுறை வழங்க அரசு முடிவு செய்துள்ளது. இதேவேளை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் முதல் அரசு சேவை ஓய்வூதியர்களுக்கு 3000 ரூபாய் கொடுப்பனவை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதன்படி சம்பள முரண்பாடு தீர்க்கப்படும் வரை ஓய்வு பெற்ற அரச ஊழியர்களுக்கு இந்த கொடுப்பனவு வழங்கப்படும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கொன்றுக்கு வந்து விட்டு திரும்பிய ஒருவரை வாள் கொண்டு துரத்தி சென்ற சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ராசாவின் தோட்ட வீதியில் உள்ள வீடொன்றில் 24 வயதான சந்தேக நபர் பதுங்கியிருந்த போது யாழ்ப்பாண பிராந்திய போலீஸ் புலனாய்வாளர்களுக்கு கிடைத்த தகவலுக்கமைய கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கடந்த மே மாதம் 30ஆம் தேதி யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கொன்றுக்கு வந்துவிட்டு திரும்பிய ஒருவரை வாள் கொண்டு மூவர் துரத்தி சென்றுள்ளனர். இதனால் அச்சமடைந்தவர் மீண்டும் நீதிமன்ற வளாகத்துக்குள் புகுந்து தஞ்சம் கோரியுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாணம் நீதவான் கட்டளைக்கமைய சந்தேக நபர்களை கைது செய்ய உத்தரவிடப்பட்டது. இதனை அடுத்து சந்தேக நபர் ஒருவர் இன்று கைது செய்யப்பட்டு யாழ்ப்பாண பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டார். வாள்வெட்டு சம்பவங்கள் தொடர்பில் சந்தேக நபர் மீது 4 திறந்த பிடியாணைகள் காணப்படுவதாக போலீசார் தெரிவித்தனர்.